Hi viewers, welcome to V V Creations. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா ஃபோலிக் ஆசிட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபோலிக் ஆசிட் வந்து விட்டமின் பி நைன் அந்த டேப்லெட் மூலமாக எடுத்துக்கிட்டோம்னா vitamin B nine vitamin tablet தான் அந்த ஃபோலிக் ஆசிடுங்கிறது. இதே ஃபுட் ஐட்டம்ஸ் மூலமாக நம்ம இன்டேக் பண்ணிட்டோம்னா அது ஃபோலைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபோலிக் ஆசிட் எதுக்கு யூஸ் ஆகுதுனாக்கா செல்லோட செல் கிரியேட் பண்ணுறதுக்கும் அதோட டிவிஷனுக்கும் மல்டிபிள் செல் வந்து மல்டிபிள் ஆகிறதுக்கும் யூஸ் ஆகுது. அதாவது டிஎன்ஏ ஃபார்ம் ஆகிறதுக்கு யூஸ் ஆகுது. அதனால் கருவோட வளர்ச்சிக்கு வந்து இந்த ஃபோலிக் ஆசிட் வந்து ரொம்பவே யூஸ் ஆகுது. எம்ப்ரியோஜெனிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கரு வளர்ச்சிக்கு யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதனால தான் இந்த ப்ரெக்னன்சி டைமில் வந்து ஃபோலிக் ஆசிட் எடுக்கிறது வந்து ரொம்பவே மஸ்ட்டு. நெக்ஸ்ட் இந்த ஃபோலிக் ஆசிட் எதுக்கு மெயினாக யூஸ் ஆகுதுன்னா அது குழந்தையோட பிரெயின் அண்ட் ஸ்பைனல் கார்டோட ஃபார்மேஷனுக்கு, அதாவது மூளை தண்டுவடத்தோட ஃபார்மேஷனுக்கு வந்து இந்த ஃபோலிக் ஆசிட் வந்து யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபோலிக் ஆசிட் வந்து லேக் ஆனிச்சுன்னா என்ன ப்ராப்ளம் க்ரியேட் ஆன க்ரியேட் பண்ணுன்னா இது வந்து நியூரல் டியூப் டெஃபெக்டை வந்து க்ரியேட் பண்ணும். அதாவது மூளை தண்டோட அந்த வளர்ச்சியை வந்து பாதிப்பு வளர்ச்சியில் பாதிப்பு ஏற்படுத்தும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த வாய் வந்து சில பேர்த்துக்கு இப்போ ஸ்ப்ளிட் ஆகி இருக்கும் பார்த்திங்களா, பிளவுபட்டு இருக்கும்ல, அந்த அந்த பாதிப்பு வந்து இந்த ஃபோலிக் ஆசிட் லேக் ஆகிறதுனால தான் அந்த மாதிரி ப்ராப்ளமும் வந்து க்ரியேட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ப்ரீடெர்ம் லேபர் லேபர் அதாவது அபார்ஷன் அந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் வந்து க்ரியேட் பண்ணும். அதாவது நெக்ஸ்ட்டு வந்து இது இந்த ஃபோலிக் ஆசிட் வந்து எந்தெந்த ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது, அதாவது இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வராமல் ப்ரிவென்ட் பண்ணணும்னா நம்ம சப்ளிமெண்ட்ஸும் எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஃபுட் ஐட்டம்ஸும் எடுத்துக்கணும். எந்த ஃபுட் ஐட்டம்ஸில் வந்து இந்த ஃபோலிக் ஆசிட் இருக்குது அப்படின்னா ஃபுட் ஐட்டம்ஸ் மூலமாக எடுக்கிறது வந்து ஃபோலைட் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்தெந்த ஃபுட் ஐட்டம்ஸில் இருக்குனாக்கா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்குது. அதாவது ஆரஞ்ச், லெமன் எல்லாத்துலேயும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் banana, spinach, all type of nuts, beans, next பார்த்திங்கன்னா மீட்டு, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எக்கு, லென்டில்ஸ், அது பயிர் வகைகள் எல்லாத்துலேயுமே வந்து இந்த ஃபோலிக் ஆசிட் வந்து ஃபோலிக் ஆசிட் வந்து இருக்குது. அதனால் ப்ரெக்னன்சி டைமில் ஃபோலிக் ஆசிட் வந்து ஃபுட் மூலமாக எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் சப்ளிமெண்ட்ஸ் மூலமாகவும் டேப்லெட்ஸ் மூலமாகவும் நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே must. Sixteen to eighteen percentage of neural tube டெஃபெக்டை வந்து ப்ரிவென்ட் பண்ணுது இந்த ஃபோலிக் ஆசிட் எடுத்துக்கிறது மூலமாக. அதாவது மூளை தன்னோட வளர்ச்சி பாதிப்பை வந்து குறைக்குது, அது வராமல் தடுக்குது. சிக்ஸ்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து குறைக்குது இந்த ஃபோலிக் ஆசிட் வந்து நம்ம ப்ரெக்னன்சி டைமில் எடுத்துக்கிறது மூலமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபோலிக் ஆசிடை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.